நேரு கொடிகாத்த குமரன் தொப்பி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு நீளமான வெள்ளை துண்டு எடுத்து மொதல் ஸ்டெப் ரெண்டாக மடிங்க, ரெண்டாவது ஸ்டெப் முக்கால்வாசி மடிச்சுட்டு மூணாவது மடிப்பு வந்து இந்த மாதிரி மடிக்கணும். அடுத்து நாலாவது திருப்பி ஒரு தடவை மடிச்சுட்டு கீழ் பகுதியை மேல் நோக்கி பண்ணுறது அஞ்சாவது. ஆறாவது ஸ்டெப் வந்து சுருட்டணும். இப்படி மேலேருந்து கீழே வரையும் நல்லா சுருட்டி எடுத்துட்டு நம்ம வந்து இந்த ஸ்கூலில் கர்ச்சீஃப்லேருந்து தலைவாணி பண்ணுவோம்ல, அதே மாதிரி அந்த ஆப்போசிட் சைடு இருக்கிற இதை வச்சு மேலே அப்படி திருப்ப திருப்பி விடணும். இது கொஞ்சம் ஈஸி தான். இது பண்ண உடனே என்ன ஆகும்னா நம்ம வந்து துண்டு வந்து கொஞ்சம் விரிய ஆரம்பிக்கும். உள்பகுதி இருக்கிறதெல்லாம் நல்லா வெளியே வந்து விரிய ஆரம்பிக்கும். பயப்படாமல் அதை தைரியமாக விரிச்சிருங்க. விரித்து நல்லா சுருக்கெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஓரப்பகுதியை மட்டும் ஸ்டாப்லர் அல்லது வெள்ளை நூல் வச்சு தைச்சிட்டோன்னா தொப்பி ரெடி. இந்த தொப்பியை வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு அழகாக தயாரிச்சிடலாம். Thank you for வாட்சிங்.